ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். பலத்தின் மேல் பலம் என்கிற இந்த நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை மூலியமா உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய செய்தியின் தலைப்பு என்ன தெரியுங்களா? கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த செய்தியின் தலைப்பின்படி கர்த்தரை நோக்கி நாம் அமர்ந்திருக்க வேண்டும். நமக்கு எந்த காரியமானாலும், எந்த காரியம் நமக்கு நடக்க வேண்டும், அது கர்த்தருடைய தயவின்படிதான், கர்த்தருடைய அவருடைய விருப்பத்தின்படிதான், அவர் சித்தத்தின்படிதான் நடக்க வேண்டும். கர்த்தரே நம்முடைய காரியத்தை அவர் நடத்தி தர வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க